ஒரு ஸ்பூன் வெந்தயம் போதும். மார்கழி மாதம் முடியறதுக்குள்ள சில்லறை நாணயத்தோட இதை சேர்த்து வைங்க. இந்த இடத்துல வச்சிங்க அப்படின்னா லட்சக்கணக்கில் பணம் குவியும், கோடியில செல்வம் உங்களை தேடி வரும். அது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை மார்கழி மாதம் முடியறதுக்குள்ள நீங்கள் செய்யணும். அது ஏன் வெந்தயத்தையும் நாணயத்தையும் இதுக்கு எதுக்காக இதை உங்களை யூஸ் பண்ண சொல்கிறேன் இந்த பரிகாரத்துக்கு அப்படிங்கிற காரணத்தெல்லாம் முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த காரணம் புரியும். புதுசாக சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். உங்களுக்கு எவ்வளவு பண தேவை இருக்கோ அதை பூர்த்தி செய்யறதுக்கு இந்த வெந்தயமும் நாணயமும் போதும். அது எப்படி இந்த வெந்தயமும் நாணயமும் இருந்துட்டா எனக்கு தேவைப்படுற பணம் வந்துருமா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இப்போ ஒரு காரியத்தை பத்து முறையாக முயற்சி செய்கிறீங்க, வெற்றி பெறவே இல்லை. அப்போ இந்த பரிகாரம் செஞ்சுட்டு நீங்கள் செய்கிறப்ப இரண்டு முறை முயற்சி செய்யும் போதே அந்த காரியத்தில் வெற்றி அடைவீர்கள். பண தொடர்பான எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் அது நீங்கும். இப்போ இதற்கு இந்த தாந்திரீக பரிகாரத்துக்கு வெந்தயமும் ஒரு ரூபா நாணயமோ அஞ்சு ரூபா நாணயமோ இருந்தால் போதும். இந்த வெந்தயத்தை எதற்காக இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெந்தயத்திற்கு இயற்கையாகவே ஒரு தன்மை இருக்குது. அது என்ன? அதை தண்ணீரில் போட்டு ஊற வச்சு அரைச்சோம் அப்படின்னா மொழு மொழுன்னு கொல கொலன்னு பசை மாதிரி இருக்கும் இல்லையா? இந்த பசை போல இருக்கக்கூடிய தன்மை கொண்ட இந்த வெந்தயம் பணத்தையும் பசை போல நம்மிடத்தில் ஒட்ட செய்யும் தன்மை கொண்டது. அதனால தான் இந்த வெந்தயத்தை பண ஈர்ப்புக்காக நம்ம பயன்படுத்துகிறோம். ஆனால் இதை சில பேர் வந்து மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய நூற்றி எட்டு பொருட்களில் ஒன்றாக சொல்கிறாங்க. அது இல்லை, தாந்திரீக பரிகாரத்துக்கு பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு பொருள் மட்டும்தான். தாந்திரீக பரிகாரத்துல இந்த வெந்தயத்தோட இந்த காயினையும் சேர்த்து இந்த நேரத்துல நம்ம பயன்படுத்தும் போது அது பணத்தை ஈர்த்து தன்னிடம் தக்க வைத்து கொள்ளும் தன்மை உடையது அப்படின்னு மட்டும்தான் சொல்லப்பட்டுள்ளது. சரி, இதை மார்கழி மாசம் முடியறதுக்குள்ள ஏன் நான் செய்ய சொல்றேன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். முதல்ல இந்த மார்கழி மாசம் அப்படிங்கிறது இறைவனுக்கு மிக உரிய மாதமாக சொல்லப்படுது. மற்ற மாதங்கள்ல ஒரு நாளோ ஒரு கிழமையோ ஏன் சில தினங்கள் கூட இருக்கும் இறைவனுக்கு உகந்த தினங்களாக. ஆனா இந்த மார்கழியில மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த மாசம் முழுவதும் அந்த நாட்கள் அனைத்துமே இறைவனுக்கு உகந்ததாக சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா மனிதர்களோட ஒரு வருடம் அப்படிங்கிறது தேவர்களுக்கு ஒரு நாள்னு சொல்லுவாங்க. இப்ப தை முதல் ஆனி வரையில் உள்ள காலத்தை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பகல் பொழுது, பகல்ல ஒரு நாள்ல ஒரு பகல் பொழுதுன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து ஆடியிலிருந்து மார்கழி வரையில் உள்ள காலம் இரவு பொழுது, ஒரு நாளோட இரவு பொழுது. இதன்படி தேவர்களுக்கு இரவு காலம் முடிகிறது எப்ப? இந்த மார்கழி மாசத்துல. இந்த மார்கழி மாசங்கிறது அப்ப வைகறை, அந்த அதிகாலை பொழுதுன்னு சொல்லக்கூடிய நேரம். அப்போ நாலு டு ஆறு அப்படிங்கிற அந்த அதிகாலை பொழுதை தான் இரண்டு மணி நேரத்தை தான் தேவர்களுக்கு விடியற்காலமாக சொல்லப்படுது. இதனால தான் சூரிய உதயத்துக்கு முன்பான இந்த காலத்தை பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை உசத்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் எந்த வழிபாடுகள் செஞ்சாலும் நமக்கு அது இரட்டிப்பு பலனை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் மார்கழி மாசத்துல பாருங்க எல்லா கோவில்களும் திறந்திருக்கும். இப்போ இந்த தாந்திரீக பரிகாரத்துக்கு வெந்தயம் ஒரு ஸ்பூன் இருந்தால் போதும். அடுத்தது ஒரு ரூபா நாணயமோ இல்லை அஞ்சு ரூபா நாணயமோ இல்லை பத்து ரூபா நாணயமோ ஏதோ ஒரு நாணயத்தை எடுத்து வச்சுக்குங்க. இது எந்த நேரத்தில் செய்யணும், எங்கே அதை வைக்கணும் அப்படிங்கிறதான் முக்கியம். இப்போ மார்கழி மாதத்தில் சிவபெருமான் கோவில், பெருமாள் கோவில், முருகன் கோவில் எல்லா கோவிலும் திறந்திருக்குமா? இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு சின்ன அகல் விளக்கை எடுத்துக்குங்க. அதில் ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை போட்டுக்குங்க. அதன் மேலே ஒரு ரூபா நாணயத்தை வைங்க. வீட்டில் பச்சை கற்பூரம் இருந்தது அப்படின்னா அந்த பச்சை கற்பூரத்தை அந்த வெந்தயம் நாணயத்து மேலே லேசாக அப்படி பவுட்ரு பண்ணி விட்டு தூவி விடுங்க. இது இருந்ததுன்னா போடுங்க, இல்லைனாலும் வெந்தயம் நாணயம் மட்டும் போதும். இப்போ இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல பெருமாளையும் சிவனையும் முருகனையும் உங்கள் குலதெய்வத்தையும் உங்களுடைய இஷ்ட தெய்வம் யாரா வேணாலும் இருக்கலாம், அதை வேண்டிக்கிட்டு அடுத்ததாக லக்ஷ்மி குபேரரை நினச்சி வேண்டணும். ஏன் இந்த லக்ஷ்மி குபேரரை நினச்சி வேண்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்வத்தை கொடுக்கிறவரும் அவர் தான், செல்வத்தை பாதுகாப்பவரும் அவர் தான். அவர்கிட்ட இருந்து தான் நமக்கு வரவேண்டிய செல்வம் அனைத்தும் வரும். அதனால் லக்ஷ்மி குபேரரை முதல்ல நினச்சி கும்பிடுங்க. அதுக்கப்புறமா ஒரு துணி எடுத்துக்குங்க. ஒரு சின்ன சதுர சைஸில் இருந்தால் போதும். அந்த துணி வந்து எந்த கலராக வேணாலும் இருக்கலாம், இந்த கலரில் தான் இருக்கணும்னு இல்லை. ஆனால் கருப்பு துணியாக மட்டும் இருக்கக்கூடாது, காட்டன் துணியாக இருக்கணும். அதே போல் இந்த வளவளன்னு ஏதாவது நைலானு இந்த மாதிரிலாம் பாலிஸ்டர் இது மாதிரிலாம் நீங்கள் எடுக்கக்கூடாது. அடுத்தது இதை எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு எட்டு டு ஒம்போதுக்கு செய்யணும். இப்போ நான் அந்த அகல் விளக்கில் வெந்தயத்தை போட்டுட்டீங்க. அந்த அகல் விளக்கு புதுசாக இருக்கணுமா பழசாக இருக்கணுமா அப்படின்லாம் கேள்வி கேட்பீங்க. புது விளக்காகவும் இருக்கலாம், பழைய விளக்கு இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் கழுவி சுத்தமாக இருக்கணும். இப்போ அதில் வெந்தயத்தை போட்டிங்களா, அது மேலே அந்த காயின் வச்சுட்டிங்க, இப்போ அந்த பச்சை கற்பூரத்தை தூவிட்டீங்க. இதை நீங்கள் பூஜை அறையில் வச்சுருங்க. உங்கள் நான் சொன்ன மாதிரி லக்ஷ்மி குபேரரை வேண்டிக்கிட்டு பூஜை அறையில் வச்சுருங்க. ஒரு மணி நேரம் அப்படியே விட்டுறணும். ஏன் எட்டு டு ஒம்போதில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ திங்கக்கிழமை அப்படின்னா சந்திரன் ஓரை வரும், செவ்வாய்க்கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு டு ஒம்போதில் செவ்வாய் ஓரை வரும், புதன்கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு டு ஒம்போதில் புதன் ஓரை வரும். இப்போ அந்த நேரத்தில் இந்த ஓரையும் இந்த பிரபஞ்ச ஆற்றலும் நம்ம வேண்டுதலை வந்து உடனே பலிக்க செய்யக்கூடியது.
இப்போ உங்களுக்கு என்ன வேணுமோ, உங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் பணம் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் அந்த அகல் விளக்கை பூஜை அறையில் வைக்கிறதுக்கு முன்னாடி கையில் எடுத்து வச்சுக்கிட்டு உங்களுக்கு எவ்வளவு பணம் தேவைப்படுதோ, ஒரு லட்சம் வேணும்னா எனக்கு ஒரு லட்சம் பணம் வேணும், எனக்கு ஒரு லட்சம் பணம் வந்து விட்டது, நன்றி அப்படின்னு சொல்லி பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்வது போல் நீங்கள் அப்படியே ஒரு இமேஜின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கிடைச்சது மாதிரியும் அதுக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டு நன்றி தெரிவிக்கிறது மாதிரியும் நீங்கள் வந்து அதை சொல்லணும். அதே மாதிரி வேண்டிக்கணும். அப்போ அது மாதிரி வேண்டிட்டு எட்டு டு ஒம்பது ஒன் ஹவர் அப்படியே பூஜை அறையிலேயே வச்சிருங்க. அந்த அகல் விளக்கு வெந்தயம் அந்த இதை வச்சிருங்க. அதற்கு பிறகு அந்த துணி சொன்னேன் இல்லையா, அந்த துணியில் இந்த வெந்தயத்தையும் அந்த காயினையும் போட்டு அதை நல்லா கட்டிடுங்க. ஒரு சின்ன நூலால் கட்டிடுங்க. எந்த நூலாக வேணாலும் இருக்கலாம், இந்த கலரு அந்த கலர்னெல்லாம் கிடையாது. அதை கட்டிட்டு அதை வந்து நீங்கள் எங்கே வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம் வைக்கக்கூடிய இடம். நீங்கள் எங்கெல்லாம் பணம் வைக்கிறீங்களோ அந்த இடத்துலலாம் நீங்கள், அதாவது பீரோ லாக்கரா, இல்லை நீங்கள் ஒரு தேக்கு மரப்பெட்டியில் வச்சுருக்கீங்களா, இல்லை கேஷ் பேக்கில் வச்சுருக்கீங்களோ, எங்கே உங்களுக்கு முக்கியமாக நிறைய பணத்தை வைப்பீங்களோ அந்த இடத்துல இந்த வெந்தய முடிச்ச வைங்க. இதை வைக்கிறப்ப அது இந்த வெந்தயம் வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை உடையது, அதே போல் தக்க வைக்கக்கூடிய தன்மை உடையது. இதனுடன் நாணயம் வைக்கும்போது அந்த நாணயத்துக்கும் லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும். அதனால் அது ரெண்டும் அப்படியே அந்த முடிச்சை வந்து நீங்கள் நான் சொன்ன மாதிரி அங்கே வைங்க. உங்களுக்கு முடியுது அப்படின்னா உங்களுடைய தேக்கு மரப்பெட்டி இருக்குன்னா அதில் ஒன்று, பீரோவில் லாக்கரில் ஒன்று, கேஷ்பேக்கில் ஒன்று கூட வைக்கலாம். ஆனால் அப்படிலாம் வைக்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. முடிஞ்சதுன்னா அப்படி உங்களுக்கு இன்னும் நல்ல நேர்மறை சக்தி கிடைக்கணும், பணத்தை ஈர்த்து கொடுக்கணுன்னா அப்படி வைங்க. இல்லை ஒரே ஒரு முடிச்சை நீங்கள் பீரோவில் நீங்கள் பணம் வைக்கக்கூடிய அதிக அளவில் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிங்கன்னா போதும். பிறகு ஒரு மாதம் கழித்து அந்த வெந்தயத்தை எடுத்து தொட்டியில் முளைக்க போட்டுருங்க. அந்த நாணயத்தை எடுத்து லக்ஷ்மி கடாட்சம் கிடைச்ச அந்த நாணயத்தை எடுத்து பீரோவில் வச்சுக்கோங்க. வெந்தயத்தை நீங்கள் முளைக்க போகிறதுக்கு ஒரு சின்ன தொட்டி இருந்தால் போதும். இல்லை நான் முளைக்கெல்லாம் போடலை அப்படின்னா தூக்கி போட்டுருங்க, அது கால்படாத இடத்துல போட்டுருங்க. இந்த காயினை மட்டும் பீரோவில் வச்சுக்குங்க. அடுத்த முறை திரும்ப செய்கிறப்ப வேற வெந்தயத்தை வச்சு இந்த நாணயத்தையே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் வெந்தயத்தை மறுபடியும் அதை பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா அதற்கு வந்து சக்தி குறைஞ்சி போயிருக்கும். எந்த ஒரு பரிகாரத்துக்கு பயன்படுத்துகிற பொருளும் ஒரு சில சமயம் ஒரு சில பொருட்களுக்கு அதனுடைய சக்தியானது குறைஞ்சிரும். அதனால் அதை வச்சிருக்க கூடாது.
மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.